யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில் வீடொன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல் ஆடியபாதம் ரோட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 650 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கோண்டாவில் பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 ரூம் ஒரு கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிறிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. 2 பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல், அதாவது வடக்கு பக்கம் பார்த்த வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. அதே மாதிரி நார்மல் பாத்ரூமும் இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீட்டினுடைய 4 புறங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 புறங்களும் சுற்று மதிலால் கட்டப்பட்ட ஒரு வீடாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கோண்டாவில் கிழக்கு பகுதியில் இருக்கிற இந்த வீடு அமைந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தமாக கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கும் இந்த 2 பரப்பு காணிக்கும், அதாவது இந்த இடைக்கால வீட்டுக்கும் காணிக்கும் உரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாகத்தான் இருக்குது. மொத்தமாக சொல்கிற விலை 2,40,00,000 சொல்கிறாங்க. இந்த விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு சொல்ல முடியும். இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரில் ஏதாவது ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோலூடாகவோ அல்ல வெவ்வேறு வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்களை இந்த தளத்தில் பதிவேற்றிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது, பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.